திமுகவில் உள்ள சீனியர் அமைச்சர்கள் சிலர் தங்களுக்கு தேர்தலில் சீட் வேண்டாம் என சொல்வதாகவும், குறிப்பாக பொன்முடி, ஐ. பெரியசாமி, மா. சுப்பிரமணியன் ஆகியோர் தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கி நிற்க முடிவு செய்திருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் சவுக்கு சங்கர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே PTR Palanivel Thiagarajan seat வேண்டாம் என்று சொல்வது மட்டுமின்றி அரசியலில் இருந்தே ஒதுங்கப் போவதாக கூறப்பட்டு வருகிறார் என்றும், சமீபத்தில் திமுக எடுத்த கருத்து கணிப்பில் 7 அமைச்சர்கள் தோல்வியை அடைய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்ட நிலையில் தற்போது கிட்டத்தட்ட 4 அமைச்சர்கள் சீட் வேண்டாம் என திமுக தலைமையிடம் சொல்லியிருப்பதாகவும் சவுக்கு சங்கர் கூறியது பொருத்தமாக இருக்கிறது. மற்ற தேர்தல்கள் மாதிரி 2026ஆம் ஆண்டு தேர்தல் கிடையாது என்றும், திமுக அதிமுக தவிர விஜயும் சேர்ந்ததால் மும்முனை போட்டி கடுமையாக இருக்கும் என்றும், அதில் பல முக்கிய பிரமுகர்கள் 100 முதல் 1000 ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியடைய வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். எனவே தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் என்றுதான் வரும் தேர்தலில் திமுகவின் சீனியர் அமைச்சர்கள் போட்டியிட தயங்குவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் திமுகவின் உதயநிதியின் இளைஞர் படை களமிறக்க இருக்கிறதாகவும், கிட்டத்தட்ட பாதி தொகுதிகளில் இளைஞர் அணியின் நிர்வாகிகள் தான் போட்டியிடுவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. எனவே வரும் தேர்தல் நாளடைவில் உதயநிதியா விஜயா என்ற மாறிவிடும் என்றும், அதில் ஜெயிப்பது யார் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணியில் வேறு ஏதாவது கட்சிகள் சேர்ந்தால் மட்டுமே அந்த கூட்டணி டேக் ஆஃப் ஆகும் என்றும், இல்லை என்றால் அந்த கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு வரும் என்றும், போட்டி திமுகவுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் என மாறும் சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். மொத்தத்தில் இதுவரை நடந்த தேர்தலில் 2026ஆம் ஆண்டு தேர்தல் முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும் என்று கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.